Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆர்டர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற எஸ்பி ஆர்டர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட்டட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற எஸ்பி ஆர்டர். இதோட சப்ஜெக்ட், இந்த எஸ்பி ஆர்டர் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங்ல நம்ம வந்து இன்டர்நெட் பேங்கிங் வச்சிருக்கோம், இல்லை இ பேங்கிங் சொல்லுவோம், இல்லை டிஓபி இன்டர்நெட் பேங்கிங் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இன்டர்நெட் பேங்கிங் வந்து நம்மளோட இது மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ டிஓபி இன்டர்நெட் பேங்கிங்ல என்ன ஃபெசிலிட்டி ஆட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இதில் பார்க்குறோம். இந்த டிஓபி இன்டர்நெட் பேங்கிங்ல இது நம்ம புதுசாக என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M I S account closure, senior citizen account closure, senior citizen account closure, M I S account closure, senior citizen account closure, அது இல்லாமல் சீனியர் சிட்டிசனோட எக்ஸ்டென்ஷன், இந்த ஃபீச்சர்ஸை வந்து நம்ம இன்டர்நெட் பேங்கிங்ல ஆட் பண்ணிடுறோம். இந்த எஸ்பி ஆர்டர்ல சொல்றோம். ஸோ எஸ்பி ஆர்டர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து D O P internet facility introduce in D O P internet banking அதான் சொல்லுது. அதுல என்ன புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்றோம்னா எம்ஐஎஸ் அக்கௌண்ட் க்ளோசரும் senior citizen account closure and extension இதுதான் பண்றோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மொத மொதல் இன்டர்நெட் பேங்கிங் இன்ட்ரடியூஸ் பண்ண எஸ்பி ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இல்லை இ பேங்கிங் சொல்லுவோம் நம்மளோட இதில் e banking or internet banking. அது எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆர்டர் நம்பர் வந்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, டேட்டட் பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆக்சுவலாக முன்னாடியே நம்ம பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் தான் எஸ்பி ஆர்டர் ரிலீஸ் பண்ணியிருப்போம். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நம்ம இன்டர்நெட் பேங்கிங் இ பேங்கிங் இது வந்து இன்ட்ரோடக்ஷன். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்க இந்த எஸ்பி ஆர்டர் பார்த்தீங்கன்னா introduction of net banking in India Post. அது பண்ணது வந்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, டேட்டட் வந்து ஆர்டர் வந்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, டேட்டட் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓகேவா? இதுக்கப்புறம் நிறைய அதில் ஃபெசிலிட்டி ஆட் பண்ணிட்டே வந்தோம். இந்த எஸ்பி ஆர்டர் எஸ்பி ஆர்டர் ஆறு ரெண்டாயிரத்தி நாலு என்ன பண்ணியிருக்கோம்னா எம்ஐஎஸ் அக்கௌண்ட் க்ளோசரும் சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட் க்ளோசர் அதோட எக்ஸ்டென்ஷன் இதை தான் வந்து இது பண்ணி இது பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி நீங்கள் இதை பண்ணணும்னு சொல்லி ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஃப் எஸ்பி அக்கௌண்டோட சிஃப் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா எஸ்பி அக்கௌண்டோட சிஃப் நம்பர் அதுதான் பார்த்தீங்கன்னா இதோட ஐடியா இருக்கும். நம்ம வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து அது வந்து நம்ம கவுண்டரில் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா பாஸ்வேர்ட் கொடுத்து வைக்கணும். ஸோ இதில் உள்ள போனீங்கன்னா ஜென்ரல் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். ஜென்ரல் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்ல போய் நியூ ரிக்வஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஜென்ரல் சர்வீஸ் ரிக்வஸ்ட், ஜென்ரல் சர்வீசஸ்க்குள்ள போனீங்கன்னா சர்வீஸ் ரிக்வஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் நியூ ரிக்வஸ்ட்ல போய் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நியூ ரிக்வஸ்ட், சார் நான் என்னோட அக்கௌண்ட் நம்பர்லாம் அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா உங்களோட அந்த சிஃப் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு எஸ்பி அக்கௌண்ட் சிஃப், இந்த சிஃப்ல எந்த அக்கௌண்ட்லாம் மேட்ச் ஆயிருக்கோ எல்லா அக்கௌண்ட்டுமே எங்காகும் இந்த சர்வீஸ் ரிக்வஸ்ட் நியூ ரிக்வஸ்ட்ல டிஸ்பிளே வந்துடும். அதில் போய் நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து எஸ்பி ஆர்டர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லுது.
இந்த இதில் M I S account closure, senior account closer extension பண்ணுறோம். எப்படி பண்ண சொல்கிறாங்கன்னா ஜென்ரல் சர்வீசஸில் சர்வீஸ் ரிக்வஸ்ட்டில் போய் நியூ ரிக்வஸ்ட்டில் பண்ணணும். ஓகேவா? இது போக இந்த அக்கௌண்ட் இந்த எஸ்பிஐ என்ன ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா சோஃபார் இந்த ஆர்டர் வரைக்கும் நம்மகிட்ட என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம எல்லா அக்கௌண்ட்டையுமே நீங்கள் வந்து எந்த இதில் ஓப்பன் பண்ணலாம், இன்டர்நெட் பேங்கிங்கில் ஓப்பன் பண்ணலாம். Except S B and S S I. S B and S S I account மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ண முடியாது. நமக்கு மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பத்து அக்கௌண்ட் கேட்டகரி இருக்கு. அதில் ஒன்று எஸ்பி, ரெண்டு எஸ்எஸ்ஐன்னு வச்சுக்கோங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி, நாலாவது டிடி வச்சுக்கலாம். டிடியில் எல்லாமே இருக்கு. தென் அஞ்சில் வந்து எம்ஐஎஸ், ஆறு வந்து பிபிஎஃப், ஏழு வந்து சீனியர் சிட்டிசனு, எட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேபிபி, ஒம்பது வந்து என்எஸ்சி, பத்தாவதா நான் எதை சேர்த்துக்கிறேன்னா எம்எஸ்எஸ்சி சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக எம்எஸ்எஸ்சி வந்து இப்போ டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு, இருந்தாலும் எம்எஸ்எஸ்சி. ஸோ நமக்கு இது வந்து எஸ்பி ஒன்று எஸ்எஸ்ஐ ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் நம்மகிட்ட எஸ்பியில் பத்து கேட்டகரி இருக்கு. இந்த பத்துல இந்த எஸ்பி எஸ்எஸ்ஐ வந்து நம்மளால ஓப்பனும் பண்ண முடியாது, ஓப்பன் க்ளோஸ் ரெண்டுமே கிடையாது நம்மகிட்ட. எதுக்க இன்டர்நெட் பேங்கிங் மூலமா எஸ்பி எஸ்எஸ்ஐ ரெண்டும் பண்ண முடியாது. கண்டிப்பா கவுண்டர்ல போய் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும் இந்த ரெண்டு அக்கௌண்ட்டும். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த எல்லா அக்கௌண்ட் இருக்கும் பாத்தீங்களா, எக்ஸப்ட் எம்எஸ்எஸ்சி வரைக்கும் மீதி உள்ள அக்கௌண்ட் எத்தனை டைப் இருக்குது இதுல? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழு டைப்பும் பார்த்தீங்கன்னா நீங்க இன்டர்நெட் பேங்கிங்ல ஓப்பனும் பண்ணிக்கலாம், க்ளோஸும் பண்ணிக்கலாம். இந்த ஏழு டைப்பும். எம்எஸ்எஸ்சிக்கு மட்டும் என்ன சொல்றாங்கன்னா இப்போ அது கிடையாது. பட் இந்த இந்த ஆர்டர் வரும்போது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்சி ஓப்பன் மட்டும் பண்ண முடியும், ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ண முடியாது. இந்த எஸ்பி ஆர்டர்ல சொல்லியிருக்க கண்டென்ட். ஸோ எஸ்பி ஆர்டர் வந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு இருபத்தி நாலு. இதில் வந்து இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் எம்ஐஎஸ் இன்ட்ரோடக்ஷனில் facility introduction of M I S account க்ளோசரும் senior account closure and extension பண்ணுறாங்க. அது இல்லாமல் அதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் கன்க்ளூஷன் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆர்டர் வரைக்கும் நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இன்டர்நெட் பேங்கில் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதில் எஸ்பிஎஸ்எஸ்ஐ பண்ண முடியாது. இந்த ஏழு கேட்டகரியும் அக்கௌண்ட் ஓப்பனும் பண்ணலாம், க்ளோஸும் பண்ணலாம். எம்எஸ்எஸ்சி அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் மட்டும் பண்ண முடியும், க்ளோஸ் மட்டும் பண்ண முடியும். ஸோ இதோட எஸ்பி ஆர்டர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சது. ஸோ அனைவரும் Anjalvaathi தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.